வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்ட்ரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஒரு திருமணம் தான். திருமணம்னு சொன்னோன்னே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்னன்னு. நம்ம நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய அந்த மகன் திருமணம், அது குறித்து வரக்கூடிய விமர்சனங்கள், பாராட்டுக்கள், விவாதங்கள், சர்ச்சைகள், சந்தேகங்கள், கேள்விகள்னு தொடர்ச்சியாக விவாதங்கள் போயிருக்கு. நான் முதல்ல இது குறித்து பேசணுமான்னு ரொம்ப யோசித்தேன். ஏன்னா ஒரு ஒருவர் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறப்ப சில பேருடைய விவாதங்கள், கருத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை சீண்டுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் அனாவசியமானது, அநாகரிகமானதுன்னு எனது கருத்து. ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவரால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது அப்படிங்கிற விஷயத்த தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. ஒரு ஒரு பையன், ஒரு அப்பா தான் பையனுக்கு திருமணம் செய்ய போகிறாரு, அந்த பொண்ணுக்கு அந்த பையனை தெரியும், அவங்க ரெண்டு பேருடைய சம்மதத்தில் நடக்குது. கட்டாயப்படுத்தி நெப்போலியன் அவர்கள் வந்து திருமணம் செய்து வைக்கல. அப்படி இருக்கும்போது அது அந்த திருமண லைஃப் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு நம்ம மெடிக்கல் ரீதியாகவோ அல்லது ஏதோ ஏதோ ஒரு அக்கறைங்கிற பேர்லையோ நம்ம அதை சொல்வதுங்கிறது தேவையில்லாததுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நடிகர் நெப்போலியன் சார் அவர்களுடைய மகன் திருமணம், அந்த தம்பி நல்லா திருமணம் பண்ணிக்கிட்டு நல்ல வாழ்க்கை வாழணும், அந்த பையன் வந்து அனுதினமும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கின்ற ஒரு அற்புதமான தந்தை அவர் நெப்போலியன். இப்படி ஒரு தந்தை அந்த தம்பி தனுஷ்க்கு கிடைச்ச மாதிரி வேறு யாருக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க. உண்மையில் அவர் வந்து ஒரு பேறு பெற்றவர் தான். அந்த வகையில் நெப்போலியன் வந்து தன்னுடைய மகனை எல்லாவற்றையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், என் பிள்ளை வந்து வாழ்க்கையில் அணு அளவு கூட சோகத்தை அனுபவித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணுறார். ஸோ அந்த திருமணத்துக்குள்ளே விமர்சிப்பதுங்கிறது தேவையில்லாததுங்கிறது தான் நம்ம கருத்து. அதே சமயம் இந்த திருமணத்தில் இவங்க வர விமர்சனங்களை விடுங்க, இது என்ன செய்ய முடியும், அவரால் என்ன பண்ண முடியும், இந்த திருமண வாழ்க்கை தேவை, இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, செலிபிரிட்டியாக இருந்தாலும் சாமானியராக இருந்தாலும் இதுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் அதே சமயம் இந்த திருமணம் நடைபெற்ற விதம், அது குறித்து வருகின்ற செய்திகள், பிரம்மாண்டம், படோடோபம், ஆடம்பரம், இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த சினிமா ஊடகத்தை நடத்துபவன் என்கின்ற முறையிலும் ஒரு அரசியல் சமூக ஆய்வாளன், சமூகத்தின் மீது ஒரு மரியாதை, மதிப்பு, அக்கறை இருக்கின்ற ஒரு சராசரி குடிமகனாக என்னுடைய கருத்தை வந்து நான் தெரிவிக்க விரும்புகிறேன். திருமணம்ங்கிறது ஆணும் பெண்ணும் விரும்பி நாம் இருவரும் சேர்ந்து வாழணும்னு முடிவெடுக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண இயல்பான இயற்கையான நிகழ்வாக தான் இருக்கணும். ஆனால் இங்கே வேற சில விஷயங்கள் தீர்மானிக்குது. ஒரு பெண் யாரை திருமணம் செய்யணும்னா அதே சாதியை சேர்ந்தவன், ஸ்டேட்டஸை சேர்ந்தவன், அவங்க குடும்ப பெருமையை பாதுகாக்கணும், அந்த குடும்ப சொத்துக்கு எந்த பங்கு வந்துடக்கூடாது, இதையெல்லாம் வைத்து தான் ஒரு திருமணம்ங்கிறது இங்கே நிச்சயிக்கப்படுது. பெண்ணுங்கிறப்ப கூடுதல் சுமை அவள் மீது இருக்குது. இதை மீறுகின்ற பெண் வந்து வேறு விதமாக சில குடும்பங்களில் ஆணவ கொலை செய்யப்படுறாங்க, சில குடும்பங்களில் இவ வந்து என்ன பஜாரி மாதிரி இருக்காங்கிறாங்க, குடும்பத்தை மதிக்காமல் போயிட்டா, ஜாதியை மீறி போயிட்டா, இந்த அவப்பேர்களுக்கெல்லாம் பெண்கள் தான் ஆளாகிறாங்க. ஸோ திருமணம்ங்கிற அமைப்புங்கிறது இயல்பாக வர்க்க நிலையில் எந்த நிலையில் இருந்தாலும், பணக்காரங்களாக இருந்தாலும், நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும் பெண்கள் தீர்மானிக்கிற இடத்துல இல்லை. அப்படி தீர்மானிக்கிற இடத்துல பெண்கள் இருந்தால் அந்த பெண்களுக்கு வேறு பேர் கொடுக்குறாங்க. அந்த நிலை இன்று கொஞ்சம் மாறிட்டு வருது. இன்று பெரியாரிய முற்போக்கு சிந்தனை, அப்புறம் நுகர்வு கலாச்சார கலாச்சாரம் அதுவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. பெருநிறுவனங்களுடைய வளர்ச்சி, கார்ப்பரேட் உலகமயமாக்கல், இது எல்லாம் இணைந்து பெண்களுக்கு சில உரிமைகளை தந்திருக்கு. வேற வழி இல்லாமல் அந்த குடும்பம்ங்கிற அமைப்பு பெண்ணை வேலைக்கு அனுப்புது, நைட் ஷிஃப்ட்டுக்கு அனுப்புது, காதலை வேறு வழி இல்லாமல் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்கிறார்கள். இயல்பாக அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ சாதி உடையுது. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இப்போ இந்த திருமணத்தில் பாருங்க, திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒருவர் திருமணம் செய்கிறார். அதனுடைய நோக்கம் என்ன? என்கிட்ட பணம் இருக்குங்கிறத காமிக்கிற விஷயம் மட்டும்தான். அதானி திருமணமாக இருக்கட்டும், பெரிய பெரிய நடிகர் நடிகைகளுடைய திருமணமாக இருக்கட்டும், அதை உடனே வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. அது ஏதோ பெரிய இதாகுது. நயன்தாரா மருதாணி வச்சுக்கிட்டாங்க, நயன்தாரா விக்னேஷ் சிவன் முதன்முறையாக கைவிரலை தொட்டு மோதிரம் போட்டு இருக்கிறார், கையில் முத்தம் கொடுத்துருக்குறாங்க. இப்படி அவர்களுடைய நடை, உடை, பாவனை, என்ன எத்தனை ட்ரெஸ்ஸு, எத்தனை பேர் மேக்கப் போட்டாங்க, இதையெல்லாம் ஒரு பேசு பொருளாகுதுன்னா அப்போ மக்களுக்கு வந்து நாட்டில் முக்கியமான செய்திகள் என்பதே நயன்தாரா திருமணம், நெப்போலியன் மகன் திருமணம், இதுதான். திருமணம் பண்ணிக்கிட்டதை நான் வந்து விமர்சிக்கக்கூட விமர்சிக்க கூடாதுன்னே சொல்லிட்டேன், நான் விமர்சிக்கலை. ஆனால் அந்த தம்பி தனுஷ் திருமணத்தை நீங்கள் ஜப்பானில் நடத்துங்க, சீனாவில் நடத்துங்க, அமெரிக்காவில் நடத்துங்க, இங்கிலாந்தில் நடத்துங்க, ஏன் சார் இவ்வளவு செலவு, இவ்வளவு ஆடம்பரம்? அந்த தம்பியை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது சரிதான். எந்த காரணத்தை கொண்டும் ஆடம்பர திருமணங்கிறது குற்றம் சார். மாதம் பதினஞ்சாயிரம் கிடைத்து விடாதா அப்படின்னு ஏங்குகிற இளைஞர்கள், திருமணமான இளைஞர்கள், குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களே ஒரு பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் கிடைத்து விடாதான்னு முப்பத்தஞ்சு வயசை தாண்டியும் ஏங்குகிற இளைஞர்கள் இன்னும் சென்னை மாதிரி கார்பரேட் சிட்டிலே இருக்கிறாங்க, கிராமத்தில் இல்லை.
ஆனால் இந்த மாதிரியான நிலையில் பணம் இருக்குது என்கின்ற ஒரே காரணத்துக்காக என்ன ஒரு நானூறு கோடி செலவழிச்சுப்பீங்களா சார்? நானூறு கோடி ஐநூறு கோடி செலவு பண்ணி ஒரு திருமணத்துக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாட்டுக்கு இவ்வளோ செலவழிச்சிருக்கிறீங்க. இது இது ஒரு பெரிய ஒரு பொருளாதார குற்றமா இல்லையா? எப்படி பணம் இவ்வளோ வருது ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு? சரி, நீங்கள் உழைத்து தான் சம்பாதிச்சிங்க, அதுக்கு நேர்மையாக வரி கட்டியிருக்கீங்க. ஒரு திருச்சியிலிருந்து போன நம்மால் ஒருத்தர் ஒரு தமிழை அமெரிக்காவில் கொடி கட்டி பறக்கிற எனக்கெல்லாம் உண்மையிலே பெருமையாக இருந்தது. புதுநெல் புதுநாத்துலேயும் எஜமான்லையும் நாங்கள் பார்த்த நெப்போலியன் இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு கோடீஸ்வரராக இருக்கிறாரு. அங்குள்ள வெள்ளைக்காரங்க எல்லாரும் பார்த்து வியக்கிற ஒரு ஆளாக ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மீசை வச்ச ஒரு தமிழை இருக்கிறாயா, பெருமை தான். நெப்போலியன் திமுகவில் இருந்தார், பிஜேபியில் இருந்தார், அப்புறம் எங்கே போனார் என்னன்னு தெரியலங்கிற போய் அமெரிக்காவில் போய் ஒரு தமிழன் இருக்கிறாப்பா, நம்ம தமிழ்நாட்டு முகத்தில் அங்கே ஒரு ஆள் இருக்காருப்பா, அங்குள்ள வெள்ளைக்காரங்க எல்லாம் நம்ம தமிழனை பார்த்து ரொம்ப ரெஸ்பெக்டாக வச்சிருக்கிறாங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ண, அதெல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் நானூறு கோடி ஐநூறு கோடி திருமணம், நடிகை மீனா, கலா மாஸ்டர், குஷ்பு எல்லாரையும் டான்ஸ் ஆட வச்சு பார்க்கறது. டான்ஸ் ஆட வச்சு இவங்களுக்கு flight ticket, five star room, இவங்களுக்கெல்லாம் இது சட்டப்படி நேரடியாக எந்த தப்பும் இல்லை. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு தார்மீக அடிப்படையில் இந்த நாட்டில் வறுமை கோட்டு கீழேயும் மக்கள் இருக்கிறான், நடுத்தர வர்க்கம் இருக்கிறான், எல்லோரும் இதை பார்க்குறான். கல்யாணங்கிற அமைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு குற்றங்களை அதிகரிக்க போகுது. ஒரு ஆணும் பெண்ணும் இன்னைக்கு இயல்பாக ஒரு நடுத்தர வர்க்கத்தில் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறப்ப வரதட்சணை தப்புங்கிறோம். வரதட்சணை தப்புங்கிறதே ஆடம்பரத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அதுவும். ஆனால் நீங்கள் வரதட்சணையெல்லாம் சட்டம் போட்டு போட்டு இதெல்லாம் தப்பு, வரதட்சணை தப்பு, சீர் கேட்கறது தப்பு, எல்லாம் சட்டப்படி தப்பு. அப்போ ஆடம்பர திருமணம் சரியாங்க? இந்த பணம்லாம் என்ன பணம், என்ன கணக்கு, இது என்ன இதில் வரும் இவ்வளோ கோடிக்கணக்கில் பணம்? உங்களை மாதிரி ஆட்கள் இன்னும் ஒரு பத்து கல்யாணம் பண்ண மாட்டாங்களான்னு குஷ்புவும் மீனாவும் ஏங்குவாங்க. ஏன்னா வந்து வந்து டான்ஸ் ஆடலாம், ஜப்பானுக்கு ஈஸியாக ஒரு பத்து நாள் டூர் அடிச்சுக்கலாம், ஃபைவ் ஸ்டார் ரூமில் இன்னும் ஒரு பத்து நாள் தங்கிக்கலாம். இது போக நீங்கள் கொடுக்கின்ற லட்சக்கணக்கான பணம் வேற. நீங்கள் இப்படி தூட்டு தலையில் தட்டுனீங்கன்னா மீனா பொம்மை மாதிரி ஆடுவாங்க, குஷ்பு ஆடுவாங்க. ஏன்னா இது எப்படி சொல்றது, அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் எல்லாரும் டான்ஸ் ஆடின மாதிரி இங்கேயும் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன சார் கல்ச்சர்? பணம் இருக்கிற கோடீஸ்வரர்கள் வீட்டில் கல்யாணம் ஆனா என் ஊரே போய் அந்த நாடே நாடு நாடாக போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறது, இது என்ன கல்ச்சர்? எளிமையையும் யதார்த்தத்தையும் இயற்கையையும் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களாக தான் திருமணம் இருக்கணும். ஆனால் திருமணம் எல்லாமே நுகர்வு கலாச்சார வெறியில் இருக்கு. ஒரு புறம் ஃபோட்டோ ஷூட்டு, அது இன்னொரு பக்கம் தன்னைத்தானே கொண்டாடிக்கிறது, தங்களை தாங்களே ஏதோ தேவதூதர்களாக நினைத்துக்கிட்டு எல்லா மக்களும் தங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கூத்து நடந்தால் பணக்காரர்கள் தொழிலதிபர்கள் வீட்டில் நடிகையெல்லாம் கூப்பிட்டு டான்ஸ் ஆடி வச்சுக்கிட்டு இருக்கிறது. இது பெண்களையும் கொச்சப்படுத்துறது, வந்து எல்லா நடிகைகளையும் ஆடு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லி என்ன நடக்குது? இது இது என்ன மாதிரியான கலாச்சாரம் இங்கே போய்கிட்டு இருக்கு? இது ரொம்ப ஆபத்து. நீங்கள் நினைக்கிறீங்க இதில் என்ன இருக்குது, அவன்கிட்ட பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், அவன்கிட்ட பணம் இருக்குது செலவழிப்பான். ஐயா, இந்த பணத்தில், இந்த கோடிக்கணக்கான பணத்தில் நம்ம தனுஷ் தம்பி மாதிரி இந்த இந்த பாதிப்புக்கு உள்ளான அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இதுக்காக ஒரு பெரிய இந்த பணத்தை செலவழித்து ஒரு மருத்துவமனையே கட்டலாங்கய்யா.
நீங்கள் அந்த தம்பியை ரொம்ப சந்தோஷமாக வைங்க. நான் என் தம்பியாக நினச்சி தான் பேசுகிறேன். நான் அந்த மற்றவங்க மாதிரி அந்த தம்பியால் இல்லற வாழ்க்கை ஈடுபட முடியுமா, எதுக்கு கல்யாணம் அப்படிலாம் கேட்கல. அது வந்து வக்குறோம், நான் அப்படி கேட்கல. அது என் தம்பியாக நினச்சி தான் கேட்குறேன். அந்த தம்பியை நீங்கள் சந்தோஷமாக வச்சுருங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த சந்தோஷங்கிறதுக்கான வரையறை என்னது? ஊரே பார்க்க கல்யாணம்டா, கோடிக்கணக்கில் கல்யாணம்டா, அவனை வர சொல்கிறேன் இவனை வர சொல்கிறேன், இது நல்ல, இது ஒரு பண்ணையார் மனநிலை. அப்போ பண்ணையார் ஆக முடியாதவன், பணக்காரன் ஆக முடியாதவன், லட்சங்களில் கோடீஸ்வரங்களில் சம்பாதிக்க முடியாதவன் அந்த நாட்டில் குற்றவாளியாக மாறுவான்ல. இருக்கிறது எல்லாம் பொதுவா போனா எடுக்கிற அவசியம் இருக்காதுன்னு எம்ஜிஆர் பாட்டு வந்துச்சுல, பார்த்துருப்பீங்களா அந்த பாட்டு? நாட்டில் எல்லாம் பொதுவாகணும் அப்படிங்கிறத நோக்கி நகரணும். ஒரு குறிப்பிட்ட தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்டதை வச்சுக்கிட்டு நான் செலவு செய்வேன், என்னை எல்லாரும் கொண்டாடுங்க, என்னை இது பண்ணுங்க அப்படின்னு ஊருக்கு இப்படி காண்பிப்பதுங்கிறது. ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடையது விளம்பேல்னு இருக்காங்க. அதனால என்கிட்ட அது இருக்கு, என்கிட்ட இது இருக்குன்னு சொல்லிக்காத, பீத்திக்காதன்னு சொல்லுவாங்க ஊர் பக்கம். ரொம்ப பெருமை பீத்திக்கிறான்டான்னு. என்னிடம் பணம் இருக்கிறது, என்னிடம் வீடும் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, கோடிக்கணக்கில் எங்கள் அப்பா சம்பா, இப்படி பேசக்கூடாது. இது அடுத்தவர்களை குற்றம் செய்ய தூண்டும். யார்? ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் திருப்பி இந்த மாதிரி விழுமியங்களை மக்கள்கிட்ட சொல்லித்தரணும். அதை சொல்லித்தர இடத்துல ஊடகங்களும் சினிமாவும் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு ஊடகமும் சினிமாவும் நுகர்வு கலாச்சாரம். பணம் இருக்கிறவனை கொண்டாடு, அதானியை கொண்டாடு, அம்பானியை கொண்டாடு, கோடீஸ்வரனை கொண்டாடு, அவனை மாதிரி ஆகு, அவனை மாதிரி ஆகுறதுக்கு எவனை வேணாலும் தூக்கி போட்டு மிதி, போட்டி உலகம், சம்பாதி சம்பாதி, உன் ஃப்ரெண்டு முக்கியம் இல்லை, உன் ஃப்ரெண்டு நல்லா சம்பாதிக்கிறானா அவனை பார்த்து பொறாமப்படு, பொறாமப்படு, போட்டி போடு, இவனை ஜெய் அவனை ஜெய். வாழ்க்கைங்கிறதே போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கு தான் பந்தய குதிரையா அந்த மிடில் கிளாஸ் உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாதாரண வீட்டு பசங்க கூட தன்னை பணக்கார வீட்டு பையன் மாதிரி வாழணும், ஆண்ட்ராய்டு போடுவாங்கன்னு அதுன்ட்டு அந்த கூலி தொழிலாளி அப்பாக்களை போட்டு கொடுமைப்படுத்தி எத்தனையோ கொலைகள் கொள்ளைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏழைகள் வாழவே முடியாது. ஏன்னா ஏழைகள் ஏழைகள் கண்ணுலையும் இந்த இதெல்லாம் தெரிஞ்சு தொலையுதே, பணக்காரன் அடிக்கிற கூத்து, இந்த நடிகைகள் ஆடுற ஆட்டம்னு. அப்போ நம்மளாம் இந்த உலகத்தில் எதுக்குடா வாழணுங்கிறப்ப போ தப்பு செய்யுங்கிற உணர்வை தூண்டுது. சமூகத்தில் தப்பு செய்கிறவன் மட்டும் இல்லை, தப்பு செய்ய தூண்டுகிற அந்த சமூக காரணிகளும் குற்றம் தான். ஆகவே இந்த நெப்போலியன் மகன் திருமணத்தை என்னுடைய பார்வையில் இது போன்ற ஆடம்பர திருமணங்கள் வேண்டாம். நீங்கள் இர்பானை கூட்டு எப்படி திங்கிறதுன்னு சொல்லித்தாங்க, மீனாவை கூட்டு எப்படி இதெல்லாம் பண்ணுங்க சார். ஆனால் திருமணம்ங்கிறது இங்கெல்லாம் கிராமங்களை வெறுமனே பாக்குவத்தலையை மாற்றி ஒருத்தன் கொடுத்துட்டு ஒரு மஞ்சள் கயிறை கட்டி நடத்துகிற திருமணங்களும் இருக்கு. ஒரு திருமணத்துக்கு இத்தனை பேர் வேலையை விட்டுட்டு பத்து நாள் விட்டு நாடு விட்டு நாடு போய் இப்படி கூத்தடிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. இதில் என்ன கொடுமைனா, இதை நான் பேசியிருக்க கூட மாட்டேன். அடுத்த ரவுண்டு அமெரிக்காவில் இருக்குன்னு அவர் சொல்றாரு. எனக்கு அது அமெரிக்காவிலையும் இதே மாதிரி போய் நக்மாவும் குஷ்புவும் மீனாவும் சரத்குமாரும் எல்லாம் டான்ஸ் ஆடிடுவாங்களோன்னு தான் பயமா இருக்கு. அப்ப என்ன வாழ்க்கைங்கிறது என்னது? ஒரு புத்தகங்கள் படிக்கிறது, சமூகத்துக்காக பேசுறது, சமூக மாற்றத்திற்காக சிந்திப்பதுங்கிறத தாண்டி ஒவ்வொருத்தனும் பணக்காரங்க எப்படி கல்யாணம் பண்றாங்க, இந்த நடிகர் எப்படி கல்யாணம் பண்றாரு, இந்த நடிகை எப்படி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு ஏதோ இவர்கள் கையில் மட்டுமே செல்வம் பாருங்க. நான் ஐம்பது வயசை நெருங்கக்கூடிய நடிகைகள் எல்லோருக்குமே லட்சக்கணக்கில் பணம், நல்ல ஜப்பான் டூரு, நல்ல இது. அப்போ உழைப்புங்கிறது என்னது? பணக்கார வீட்டில் போய் டான்ஸ் ஆடுறதா உழைப்பு.
அப்போ ஆக்கப்பூர்வமான சிந்தனை இந்த சமூகத்திற்கான உழைப்பு இல்லை. சமூகத்துக்கு தேவையான விஷயங்கள் உழைப்பு இல்லாமல் மடைமாற்றப்படுகிறது. ஸோ இது ரொம்ப ஆபத்தான போக்குங்க, உளவியல் ரீதியாக ரொம்ப ஒரு ஆபத்தான போக்கு. ஸோ நான் நான் திருப்பி திருப்பி தெளிவாக சொல்கிறேன், நெப்போலியன் மகன் திருமணம் செய்யலாமா, அது எதுவும் வேற மாதிரி பிரச்சனை ஆகுமாங்கிறத பற்றியே நான் பேசலை. அப்படி பேசுவதும் தவறுன்னு நான் சொல்லிட்டேன். அது அவங்க தனிப்பட்ட விருப்பம். தனுஷுடைய மனைவி அவர்கள் தனுஷை ரொம்ப காதலிக்கிறாங்க, தனுஷ் அந்த மனைவியை காதலிக்கிறாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க, நல்லா வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் இந்த ஆடம்பர திருமணங்கள், இந்த நுகர்வு கலாச்சார வெறி, இந்த நடிகைகளை கூத்திட்டு ஆடுறது, இதெல்லாம் தயவு செய்து விடுங்க. எவ்வளோ சாமானிய மக்கள் வாழ்க்கை அடுத்த வேளை கஞ்சிக்கு போராடிக்கிட்டு இருக்கிற நாடு. தமிழ்நாட்டிலே ஏழைகள் இருக்கிறாங்க. அப்போனா நீங்கள் வட இந்தியாவெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்க்க பார்க்க இருக்கிறவனுக்கு பணம் இருக்குங்கிற பீத்திக்கணும், நான் வெளியே காமிக்கணுங்கிற வெறி வருது. இல்லாதவனுக்கு எப்படியாவது இப்படி ஆகணுமேங்கிற போட்டி வெறியில சமூகத்தில் மனிதனை வாழாமல் அந்த பணம் சம்பாதிக்கிற வெறியில பைத்தியமாகி மனநோய் பிடிச்சி செத்து போயிடுறான் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வயசுல. ஸோ மிகப்பெரிய ஒரு சமூக குற்றம் இந்த நுகர்வு கலாச்சார வெறி, இந்த ஆடம்பர திருமணங்கள். தயவு செய்து இதெல்லாம் இனிமே வேணாம். இதெல்லாம் மிகப்பெரிய, நான் ஒன்றும் பெரிய மார்க்சியம் கம்யூனிஸ்டெல்லாம் பேசலை, அடிப்படையான ஒரு பொருளாதாரம் இந்த சமூக வாழ்க்கை எவ்வளோ மோசமாக சீரழியுதுங்கிற அந்த தத்துவத்தில் நான் சொல்கிறேன். பெரியார் வந்து திருமணத்தையே கிரை கிரைம்னார், குற்றம்னார். ஒரே ஜாதியில் பார்த்து ஜாதி பெருமையை பேசுகிற மாதிரி நடக்கிற திருமணங்களே குற்றம்னார். நீங்கள் அந்த அளவுக்குலாம் போகிறதுக்கு இன்னும் ஆழ்ந்த வாசிப்பு படிப்பு வேணும் பெரியாரை புரிஞ்சுக்கிறது. நான் அந்த அளவுக்குலாம் சொல்லலை. பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் தங்கள் திருமணங்களை பத்து நாட்கள் பதினஞ்சு நாட்கள் இப்படி கோடிக்கணக்கில் செலவழித்து நடத்துவது என்பது இந்த நாட்டில் மற்றவர்களை இப்படி செய்ய தூண்டுவதும் அதை பார்க்க தூண்டுவதுமே ஒரு குற்றமாக தான் நான் பார்க்குறேன். இந்த சினிமா நடிகர்கள் இப்படி செய்வது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கரகாட்டக்காரன்லாம் கவுண்டமணி டைலாக் தான். அது என்ன, இந்த சினிமாக்காரங்க மட்டும் இந்த நாட்டில் விசேஷமாக பிறந்துட்டானுங்களா அப்படிங்கிறதும், அது முப்பத்தேழு வயசுக்கு அப்புறம் இல்லைங்க வரல, அதே இதை தான் பண்ணுறேன். நடிகர் நடிகைகள் நீங்கள் நல்லா இருங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க, இது பண்ணுங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் கன்சீவ் ஆகிட்டேன்னு சொல்லி அந்த டியூப்பை காமிச்சு அதை ஒரு இன்ஸ்டா பதிவாக போடுறது, ஒரு வயிறு பெருசாகிடுச்சு கன்சீவ் ஆகிட்டேன்னு சொல்லி அதை ஒரு பதிவாக போடுறது, குழந்தை பிறந்துருச்சுன்னு, இது ஏதோ ஒரு உலகத்தில் கொண்டாடுவதற்கு இது மட்டும்தான் நாட்டில் பிரச்சனைங்கிற மாதிரி. அப்புறம் எப்படி அவன் நாட்டில் மக்கள் பிரச்சனையை பேசுவான், தொழிலாளர் பிரச்சனையை பேசுவான், உலகமயமாக்கலை பேசுவான், இஸ்ரேல் பாலஸ்தீனை பேசுவான்? இன்னைக்கு நாட்டில் என்ன பிரச்சனை, கல்வி தொடர்பாக இளைஞர்கள் என்ன ஆவாங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இரு செல்ஃபோனில் இருபத்தி நாலு நேரம் பார்த்தா அவனோட கல்வி என்ன ஆறுது, சமூகத்தின் மீது என்ன அக்கறை வரும், இந்த மாதிரி விஷயத்தை பார்க்குற ஒருத்தனுக்கு ஒரு ஏழையை பார்த்தா என்ன தோணும், என்ன இவன்லாம் இப்படி இருக்கிறான், வாழ்ந்தா இப்படி வாழணும்டா அப்படின்னு தோணுமா இல்லையா? அப்போ அடிப்படையில் ஒரு நல்ல மனிதன், நல்ல மனமில்லாத ஒரு ஒரு கூட்டத்தை, ஒரு இளைஞர்களை இது உருவாக்கும். ஸோ நான் பேச வரதை நுட்பமாக சரியாக புரிஞ்சுக்கோங்க. நெப்போலியன் சார் நீங்களே இதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் வயசுக்கு உங்கள் முதிர்ச்சிக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். தம்பி தனுஷ் நல்லா இருக்கணும். அதே மாதிரி மீண்டும் மீண்டும் இது மாதிரி திருமணங்களை ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை நாடு நாடாக போய் கோடிக்கணக்கில் செலவழித்து நடத்தாதீங்க சார். இந்த நடிகைகளை டான்ஸ் ஆட வச்சு பார்க்கணும்னா தனியாக கூப்பிட்டு உங்கள் வீட்டை வச்சு டான்ஸ் ஆட வச்சு பார்க்காதுங்க. அது ஒரு இவ்வளவு விளம்பரப்படுத்தி பண்ணாதீங்க. இது சமூகத்துக்கு சீர்கேடான விஷயங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து நம்ம ஜீவா சினிமா சேனலை பாருங்கள். ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.